இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கோயில் எங்கே இருக்குன்னா, கொளத்தூரில் GKM காலனிலே உள்ள செல்லியம்மன் கோயிலை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா, அமாவாசை அன்னைக்கு 6 மணிலேருந்து 8:30 மணி இல்லைன்னா 9 மணி வரைக்கும் யாகம் நடத்துவாங்களாம். அந்த யாகத்தில் நீங்கள் எதாவது மனசில் வேண்டிட்டு இருந்த வேண்டுதலை நினச்சிட்டு மிளகாவை போட்டிங்கன்னா நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் ஒரு 7 மணி போல் போனோம். 6 மணிக்குன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். நாங்கள் 6:30 மணிலேருந்து ஸ்டார்டிங். நாங்கள்
80 ரூபாய் கொடுத்தோம். அதுக்கு ஒரு டோக்கனும் எலுமிச்சம்பழமும் கொடுத்தாங்க.
அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கணும்னு சொன்னாங்க. டோக்கனை கொடுத்தா ஒரு தட்டு ஃபுல்லாக மிளகா தராங்க. அந்த மிளகாவை அந்த யாகம் நடக்கிற எதிரில்
பயங்கர உக்கிரமான அங்காள பரமேஸ்வரி அம்மன் அங்க இருந்தாங்க.
அந்த அம்மனை நினச்சிக்கிட்டு, நம்ம வேண்டுதலை நினச்சிக்கிட்டு அந்த யாகத்தில் மிளகாவை போடணும். போட்டிங்கன்னா நீ நினச்சதெல்லாம் நடக்கும்னாங்க. அதே மாதிரி அங்கே கொடுத்த எலுமிச்சம்பழத்தை வீட்டில் ஜூஸ் போட்டும் குடிக்கலான்னாங்க. இல்லைன்னா வாசலில் கட்டணும்னாங்க.
கோயிலுக்கு வெளியே பிரசாதம் போட்டுட்டு இருந்தாங்க. சாயந்தரம் 6:30லேருந்து 8:30 இல்லை 9 மணி வரைக்கும் பிரசாதம் கண்டினியூவாக போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தோம்.
நான் நினச்சதெல்லாம் நடந்ததுனால உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும்னு நினைக்கிறீங்களோ மிளகாவை வேண்டி அம்மனுக்கு போடுங்க. அந்த மிளகா வந்து பயங்கர நம்ம காரமாக இருக்கும் வீட்டில் போட்டால். ஆனால் வந்து அந்த யாகத்தில் போடுற மிளகா வந்து காரம் வந்து துளி கூட வெளியில் வந்து வெளியே வரவே இல்லை, நமக்கு நெடி அடிக்கவே இல்லை. இதுதான் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் அங்கே போய் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிக்கோங்க.
வர்ற அமாவாசைக்கு தவறாமல் நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிக்கோங்க. சாயந்தரம் 6:30லேருந்து 8:30 மணி மறக்காதீங்க.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும்.
Thank you friends.